ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போது தமிழ்நாடு கட்டுமான சங்கம் இருக்கு இல்லையா? ஸோ அதில் வந்து ஒரு நலவாரி கார்டு நீங்கள் வச்சுருப்பீங்க. ஸோ அந்த கார்டு வச்சுருக்கிறவங்களுக்கு ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க கவர்மெண்ட்லேருந்து. என்ன அப்டேட் பார்த்தீங்கன்னாக்கா, வாரியத்தில் பதிவு செய்த உறுப்பினர்களுக்கு ஸ்மார்ட் கார்டு வழங்கப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணணுன்னாக்கா, உங்களுடைய ஃபோட்டோ டாக்குமெண்ட்டை அப்லோட் பண்ணி நீங்கள் பதிவேற்றி நீங்கள் அப்ரூவல் வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கான கடைசி தேதி பார்த்தீங்கன்னாக்கா 30/12/2025 கொடுத்துருக்காங்க. அதுக்கான ஐடி வெப்சைட்டும் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அதை எப்படி பண்ணணும்னு உங்களுக்கு வந்து யூடியூப் கொடுத்துருக்கேன் நான். ஸோ அதை நோட் பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணுறதுனா பண்ணலாம். இல்லை நியர்பை இருக்க இ சேவை மையமோ இல்லை அதுக்கான தொழில் சங்கத்தோ ஒரு சங்கம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அங்கே பண்ணாலும் நீங்கள் பண்ணலாம். நீங்கள் அப்படி பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு ஸ்மார்ட் கார்டு கொடுப்பாங்க. ஸோ அதுக்கான யூடியூப் உங்களுக்கு தெளிவாக கொடுத்துருக்கேன். ஸோ நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களை மாதிரி யாருன்னா வச்சு கார்டு வச்சுருக்காங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எனக்கு ஷார்ட் டைம் கொடுத்துருக்காங்கன்னு ஒரு 10-20 நாள் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம நெக்ஸ்ட் ப்ரோக்ராம் ஷார்ட்டாக கிடைக்கும் உங்களுக்கு. Thank you friends.